வணக்கம். இலங்கை அரசு அதிபர் அனுரகுமார திசநாயக்காவின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்கா மற்றும் துருக்கி குடியரசின் தூதுவர் செமி லுட்பு டர்கர் ஆகியோருக்கு இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. அனுரகுமார திசநாயக்காவை இந்த ஆண்டின் ஏப்ரல் மாதம் அளவில் துருக்கிக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறும் தூதுவர் அழைப்பு விடுத்துள்ளார். துருக்கியில் கல்வி கற்க இலங்கை மாணவர்களுக்கு தற்போது வழங்கப்படும் 15 புலமை பரிசல்களுடன் மேலும் 25 புலமை பரிசலாக அது அதிகரிக்கப்படும் என்றும் துருக்கி தூதுவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் செயல்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு துருக்கி குடியரசின் பாராட்டுக்களை தெரிவித்த தூதுவர் டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் கிராமிய மக்களின் வறுமையை மட்டுப்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் திட்டத்துக்கு தேவையான ஆதரவை வழங்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் அம்மையார் இன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அலுவலகத்தில் நாமல் ராஜபக்ஷ உட்பட்ட ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அதில் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு உறவை வலுப்படுத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தியதாகவும் நாமல் ராஜபக்ஷ தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் பிரிவினைவாதத்துக்கு எதிரான கூட்டணியினர் கொழும்பில் உள்ள இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதில் கலந்து கொண்ட சரத் வீரசேகரா, இலங்கைக்கான அமெரிக்க தூதர் ஜூலி சாங் அம்மையார் பிரிவினைவாதிகளுடன் ஒன்றிணைந்து இலங்கையின் உள்ளக விவகாரங்களில் தலையிட்டுள்ளார். போராட்ட கால பகுதியிலும் அவர் முறையற்ற வகையில் செயல்பட்டார். அவரை மீண்டும் அமெரிக்காவுக்கு அழைக்குமாறு அமெரிக்க அதிபருக்கு எழுத்து மூலமாக அறிவிப்போம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகரா தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சத்குணராஜா, கலைப்பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம், மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருக்கு எதிராக கொழும்பு உயர் நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக 4ஆம் வருட சட்டத்துறை மாணவன் சிவகஜன் என்பவர் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி குருபரன் மேற்படி மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்திய மீனவர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழைவதை தடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக கடல் தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்ற வளாகத்தில் முன்னைநாள் போராளி ஒரு காலினை இழந்தவர் அழகரத்தினம் வனகுலராசா 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நீதி கிடைக்கும் வரை சாகும் வரையான உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். இலங்கை அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் எதிர்வரும் திங்கட்கிழமை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. நிதி அமைச்சர் என்ற வகையில் அரசு அதிபர் அனுரகுமார திசநாயக்கவே வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்யவுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொருளாதார வளர்ச்சிக்கான பல திட்டங்களை அனுரகுமார திசநாயக்கா இந்த வரவு செலவு திட்டத்தில் முன்மொழிந்துள்ளதாக அரசாங்கம் கூறியுள்ளது. பாரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்து வெற்றி பெற வைத்திருந்தமையால் இந்த வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு கிடைக்கப் போகும் பல விடயங்கள் தொடர்பில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளன.
யாழ் மாவட்டத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு வேலைத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. அபிவிருத்திக்காக யாழ்ப்பாணத்திற்கு 56 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டை பாராளுமன்ற உறுப்பினர்களை புறந்தள்ளி அரசு அதிகாரிகள் ஊடாக முன்னெடுக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு எடுத்த முயற்சிக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவு மாற்றி அமைக்கப்பட்டு மீண்டும் சமர்ப்பிக்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாராளுமன்ற உறுப்பினரது வலியுறுத்தலுக்கு இணங்கிய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் குறித்த 56 மில்லியன் நிதியில் 6 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாவட்டத்தில் ஒருவருக்கு 9 மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் அதன் அடிப்படையில் முன்வைக்கப்படும் திட்டங்களை நடைமுறைப்படுத்தவும் இணக்கம் காணப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் தற்போது நாடு பூராவும் பல போலீஸ் அதிகாரிகள் பலருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைவாக வவுனியா மாவட்டத்தில் கடந்த காலத்தில் வவுனியா தலைமை போலீஸ் நிலைய நிர்வாக பிரிவு பொறுப்பதிகாரி, வவுனியா தலைமை போலீஸ் நிலைய குற்ற தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி, புளியங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட பல பதவி நிலைமைகளை வகித்து தற்போது வவுனியா மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் செயல்படும் வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரியாக செயல்பட்ட அழகியவண்ண நேற்று முதல் இடமாற்றம் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை 17ஆம் தேதி அரசாங்கத்தால் முன்வைக்கப்படும் வரவு செலவு திட்ட விவாதம் தொடர்ந்து நடைபெறும் என்பதால் உள்ளூராட்சி சபை தேர்தலை மார்ச் மாதம் 26ஆம் தேதிக்கு பின்னர் நடத்துமாறு எதிர்த்தரப்பைச் சேர்ந்த 12 அரசியல் கட்சிகள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளன. கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் நேற்று திடீரென தீ பிடித்துள்ள நிலையில் தீயினை கட்டுப்படுத்த வைத்தியசாலையில் பொருத்தப்பட்டுள்ள தீயணைப்பு கருவிகளை பயன்படுத்திய போதும் அவை இயங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நெதர்லாந்து அரசின் நிதி உதவியில் அருகில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள விசேட பெண்கள் வைத்தியசாலை கட்டிடத்தில் பொருத்தப்பட்டிருந்த தீயணைப்பு கருவிகளை கொண்டு வந்து தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. வைத்தியசாலையில் காணப்படுகின்ற அனைத்து தீயணைப்பு கருவிகளும் காலாவதியாகி பல வருடங்கள் கடந்த நிலையிலும் அவை மாற்றப்படாது இருந்தமை அதிகாரிகளின் அக்கறையின்மையை வெளிப்படுத்துகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள நாணய மாற்று வீத அறிக்கையில் டாலர் ஒன்றின் கொள்வனவு விலை 291 ரூபா 57 சதமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையில் போர் ஆரம்பித்து 1086வது நாளாகும். இந்நிலையில் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முயற்சி செய்து வருகின்றார். ரஷ்ய அதிபருடன் டொனால்டு ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இதற்கிடையில் உக்ரைனின் சேர்னோபிள் அணு உலை மீது ரஷ்யா இன்று ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஏற்படுத்தும் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்க மாட்டோம் என்றும் தாம் விரும்பியபடி எதுவும் நடக்காததால் பேச்சுவார்த்தை நடத்த விளாடிமிர் புட்டின் விரும்புகிறார் எனவும் ரஷ்யாவுடன் பேச்சு நடத்தும் முன் அமெரிக்கா மற்றும் உக்ரைன் சேர்ந்து திட்டம் வகுக்க வேண்டும். விளாடிமிர் புட்டினை டொனால்ட் ட்ரம்ப் சந்திப்பதற்கு முன்னர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கத்தான் விரும்புவதாக ஜெர்மனியின் முனிச் நகரில் நடந்த பாதுகாப்பு நாட்டில் பங்கேற்க வந்த ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவுக்கு 2 நாள் பயணமாக சென்றடைந்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை இந்திய பிரதமர் சந்தித்துள்ளார். யுத்தங்களில் செலவிடப்படுகிற பல ஆயிரக்கணக்கான பில்லியன் டாலர்கள் ஆக்கபூர்வமான பணிகளுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் எனவும் வர்த்தகம் மற்றும் முதலீடுகளை ஊக்குவிக்க இந்தியா மற்றும் அமெரிக்கா திட்டமிடுவதாகவும் சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் அமெரிக்க அதிபர் இருவருக்கும் இடையிலான சந்திப்பில் இந்தியாவுக்கு அதிகளவான ராணுவ தளவாடங்களை விற்பனை செய்ய உள்ளதாகவும், இந்தியாவுக்கு F-35 ரக ஜெட் விமானங்களை வழங்க உள்ளதாகவும், உலகம் முழுவதும் தீவிர இஸ்லாமிய பயங்கரவாதத்தின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள இந்தியாவும் அமெரிக்காவும் முன்பு இல்லாத அளவுக்கு இணைந்து செயல்படும் எனவும், 2030ஆம் ஆண்டுக்குள் இரு நாடுகளின் வர்த்தக பரிவர்த்தனை 500 பில்லியன் அமெரிக்க டாலரான இலக்கை நிர்ணயித்திருப்பதாகவும், விரைவில் இரண்டு நாடுகளுக்கிடையே பல்வேறு வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவது உறுதி செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் ஒரு காலத்தில் பெருமையாக பார்க்கப்பட்ட டெஸ்லா கார் உரிமையாளர்கள் தற்போது அதை ஒரு மதிப்பிழப்பு நிலையாக சங்கடப்படுகின்றனர். ஒன்டாரியோ மாகாண தேர்தல் பிப்ரவரி 27ஆம் தேதி நடைபெறுகின்றது. ஒன்டாரியோவின் முக்கியமான கட்சித் தலைவர்கள் தேர்தல் பரப்புரையின் முதல் விவாதத்தில் இன்று மோத உள்ளனர். முற்போக்கு கன்சர்வேட்டிவ் கட்சித் தலைவர் டக் ஃபோர்ட், NDP கட்சித் தலைவர் மேரி ஸ்டைல்ஸ், லிபரல் கட்சித் தலைவர் போனி குரோம்பி அம்மையார் மற்றும் பசுமை கட்சித் தலைவர் மைக் ஸ்ரைனர் ஆகியோர் விவாதத்தில் ஈடுபட உள்ளனர். இந்த விவாதம் ஒன்டாரியோவின் நோர்த் பேயில் நடைபெறவுள்ளது. கனடிய மத்திய அரசு தற்காலிகமாக GST வரியை சில விடயங்களுக்கு நீக்கியதுக்கு பிற்பாடு எதிர்பார்த்த விற்பனை நடைபெற்றதா என்றால் முழுமையாக நடைபெறவில்லை என்றாலும் அது மக்களுக்கு ஒரு பரிசாக இருந்ததாக கூறப்படுகிறது. எதிர்வரும் சனிக்கிழமை முதல் அந்த வரி சலுகை நிறைவுக்கு வருகின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி.